ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானோட பெருமைகளில் எல்லோரையும் தூய்மையாக்குபவர் அப்படிங்கிற பொருளில் சர்வ பாவனாய நமஹ அப்படின்னு சொல்லித்து, அடுத்த தொள்ளாயிரத்தி எண்பதாவது திருநாமம் சொல்கிறது ஓம் ஸ்ருங்கிணே நமஹ அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா மிக உயர்ந்தவர் அப்படின்னு பொருள். இதுதான் பரம்பொருள் அப்படின்னா இதுக்கு மேலே எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் முன்னாலேயே சொல்லியாச்சு. இருந்தால் கூட மிக உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இதில் இருக்கிற இந்த வார்த்தை பதம் என்ன அப்படின்னா ஒரு ஆச்சரியமான பதம். ஸ்ருங்கம் ஸ்ருங்கம் அப்படின்னாக்க கொம்புக்கு பேர். இப்போ மாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் ஸ்ருங்கம்னு பேர். அந்த பசுமாட்டோட ஒரு கொம்பு, அதனால பாலபிஷேகம் பண்ணுறது சிவபெருமானுக்கு அப்படி கவே ஸ்ருங்கம் அப்படின்னு அது ரொம்ப விசேஷமாலாம் சொல்லியிருக்கு. இப்போது இவர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறதே கொம்புங்கிற பதத்தை உடைய பொருளை உடைய இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவானே அப்படின்னா அதுக்கு ரொம்ப ஆழ்ந்த பொருள் இருக்குது. கொம்பு படைத்த ரிஷபம் முதலான பிராணி வடிவங்களாகவும் இருக்கிறவர் அப்படின்னு இதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லப்படுறது. ஆனால் நாம் கேட்போம் சாதாரணமாகவே யாரானு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி வசத்தியாக இருந்தது அப்படின்னா என்ன பெரிய அவருக்கு கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா. இதுலேருந்தே தெரியறது ஏதோ ஒரு கொம்பு முளைச்சிருந்ததுன்னா அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் போல் இருக்குது, அது பெரிய உயர்ந்த ஒரு விஷயம் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதை போல தான் தேவர்கள்லேயே கொம்பு முளைச்ச தேவர் யார், மிக உயர்ந்தவர் யார்? சிவபெருமான் தான், மகாதேவனாச்சே. அதனால இவருக்கு ஸ்ருங்கிணே நமஹா அப்படின்னு இருக்கு. இப்போ கொம்பு அப்படின்னோடனே ஞாபகம் வருது ஒரு திருத்தலம், திருஆமாத்தூர் அப்படிங்கிற திருத்தலம் விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதுக்கு வடமொழியில் கோமாத்திருபுரம் அப்படின்னு.
ஆ மாத்ருபுரம் அப்படிங்கிறது தான் ஆ மாத்துர் அப்படின்னு வந்திருக்கு. ஆனாலே பசு தானே. அதோட ஸ்தல புராணம் என்ன சொல்கிறது அப்படின்னா, பிரம்மா முத முதல்ல ஜீவர்கள்லாம் எல்லாம் ஜீவராசிகள்லாம் படைச்சார் இல்லையா? அப்படி படைக்கிறதே இந்த பசுமாட்டுக்கெல்லாம் கொம்பு கிடையாதான், கொம்பு இல்லாத இருந்துதான். இப்போ கூட சில நாட்டு மாட்டு வகையில் பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடு கூட இருக்குது. ஆனால் ஆதியில் முத முதல்ல பசுமாட்டை படைக்கிறதே கொம்பு இல்லாத இருந்தது. கொம்பு இல்லாத இருந்தது அப்படின்னா இந்த பசுமாட்டுக்கெல்லாம் ஒரு டிஃபென்ஸ் இல்லாத போயிடுது, ஒரு பாதுகாப்பு இல்லாத போயிடுது. வேறு ஏதான மிருகங்கள் வந்து இதை தாக்க வந்தால், ஏதான தாக்க வந்தால் மாட்டுக்கெல்லாம் எது ஆயுதம்? கொம்பால் உடனே முட்டி விளக்கிக்கிறது தானே, தங்களை பாதுகாத்துக்கிறது. இப்படி பசுமாட்டுக்கு கொம்பு இல்லாத இருந்ததுனால மற்ற துஷ்ட மிருகங்கள்டேருந்தோ இல்லை எந்த ஒரு கஷ்டத்துலேருந்தும் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாத தவிச்சு தான். பொதுவாகவே சாது பசுக்கள்லாம் சாது தான். நாம் ரொம்பவே சாதுவாக இருந்தால் கட்டின பசு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சாதுவாக இருந்து நாட்டு பசுலாம் அப்படி தான் இருக்கும். அப்படி சாதுவாக இருக்கிற இந்த ஜீவனுக்கு வாயில்லா ஜீவன், இதுக்கு தற்காப்புக்கு பாதுகாப்புக்கு கொம்பு இல்லாத இருக்குது, இப்படி கஷ்டப்பட்டு இருந்தது. அதனால் இந்த பசுக்கள்லாம் என்ன பண்ணித்தான் சிவபெருமானை குறித்து வேண்டின்றது தவம் பண்ணித்து, எல்லா ஜீவராசிகளுக்கும் அவாவாளுக்கு பாதுகாப்புக்குன்னு ஏதோ ஒன்று படைச்சிருக்க, ஆனால் எங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு ஒன்றுமே இல்லை, எங்களை பாதுகாத்துக்கிறதுக்கே ஏதானு நீ தான் வழி பண்ணணும் அப்படின்ட்டு என்ன பண்ணித்தான் எல்லாமா சேர்ந்து தவம் இருந்து வேள்வி பண்ணி யாகம் பண்ணித்தான். எந்த இடத்துல? இந்த விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் சிவபெருமானை குறித்து தவம் பண்ணி யாகம் பண்ணி அதுக்கப்புறம் சிவபெருமான் கருணையோட அவைகளுக்கு பாதுகாப்புக்காக கொம்பு கொடுத்தார். அதனால கோமாத்ருபுரம் அப்படின்னு. இப்போது பசுக்களுக்கு அம்மா அப்படின்னு இந்த சுவாமிக்கு கோமாத்ருபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்கு. அது என்ன தாய் உள்ளம், தாயுள்ளத்தினால தானே ஒரு குழந்தைக்கு கஷ்டம் அப்படின்னா அந்த கஷ்டத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கு அம்மா தானே முதல்ல ஓடி வரா. அதை போல் இந்த ஆவினங்களோட கஷ்டங்களை போக்குறதுக்காக அதுகளுக்கு வேண்டுகோள் படி அதுகளை பிரார்த்தனைப்படி சிவபெருமான் இங்கே கொம்ப கொடுத்தார் அப்படின்னு கோமாத்ருபுரம் அப்படின்னு திருஆமாத்தூர் அப்படின்னு இருக்குது. அந்த ஆயினங்களுக்கு தாயாக இருந்து அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னு தெரியுது. இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, கோமாதா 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 அப்படின்னு பசுக்களை தான் எல்லாருக்கும் நமக்கெல்லாம் தாயாக நினைக்கிறோம். ஏன்னா அத்தனை பேருக்கும் பால் கொடுத்து வளர்க்குறது இல்லையா? பாலூட்டி வளர்க்குற எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் அது அம்மாவா இருக்குது அப்படின்னா அத்தனை பேருக்கும் அம்மாவா இருக்கக்கூடிய அந்த கோமாதாக்கு அம்மாவா யார் இருந்திருக்கா அப்படின்னார். சிவபெருமான் தான் இருந்திருக்கார். அன்பே சிவமாச்சி.
இப்படி இந்த பசுமாட்டுக்கெல்லாமும் தாயா இருந்ததுனால அனுகிரகம் பண்ணினத்தினாலே அங்கே திரு ஆமாத்தூர் அப்படிங்கிற இடத்துல கோமாத்தூர்புரி அப்படின்னு இருக்குது. அப்படி பண்ணினத்தினால தான் அதுக்கு கொம்பு வளர்ந்தது அப்படின்னு நமக்கு புராணம் சொல்கிறது. பொதுவாகவே ஒவ்வொரு திருத்தலம் இருக்குது, அந்த திருத்தலங்களுக்கெல்லாம் ஸ்தல புராணம் இருக்குது. பொதுவாக எப்படி இருக்கும்னா அங்கே இருக்கிற லோக்கலாக எழுதினதாக தான் இருக்கும். அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிறவா அந்த பக்கத்தில் இருக்கிறவா அதுக்கு ஒரு புராணம் அது என்னங்கிறத எழுதினதாக இருக்கும். இதுவே சிறந்தது தான். இதுக்கு மேலே சிறந்தது என்ன அப்படின்னா பெரிய மகா புராணம் அப்படின்னு சொல்கிறோமே, வேதவியாசர் பண்ணின பதினெட்டு புராணங்கள், அதில் எந்த திருத்தலத்தியானும் பற்றி பெருமை வந்திருந்ததுன்னா ரெஃபரன்ஸ் வந்ததுன்னா அது அதை விட என்ன சிறப்பு. ராமாயணம் மகாபாரதம் முதலான இதிகாசங்களில் இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. எல்லாத்தையும் விட சிறப்பு என்ன அப்படின்னா வேதத்திலேயே வர்றதுதான். வேதத்திலேயே ஒரு திருத்தலத்தை பற்றியோ அந்த ஸ்தல புராணத்தை பற்றியோ குறிப்பு வந்துடுத்து அப்படின்னா, ரெஃபரன்ஸ் வந்துடுத்துன்னா அதை விட ஏதானும் சிறப்பு வேறு ஏதானும் உண்டா? அதை விட ஆத்தென்டிசிட்டி வேறு ஏதானும் வேணுமா? அத்தாட்சி வேணுமா? அப்படி வேதத்தில் வரக்கூடிய எத்தனையோ திருத்தலங்கள் இருக்குது. அந்த திருத்தலங்களோட ஸ்தல புராணத்தில் வேதத்திலேயே வரக்கூடிய ஒரு நூறு நூற்றம்பது திருத்தலம் இருக்குது. அப்படின்னா வேதமே சிறப்பாக சொல்கிறது இந்த திருத்தலத்தோட பெருமையை அப்படின்னா அது எவ்வளோ உயர்ந்த திருத்தலமாக இருக்கணும். அப்படி வேதத்திலேயே சொல்லக்கூடிய இந்த நூறு நூற்றம்பது ஒரு திரு திருத்தலங்களில் இந்த திருஆமாத்தூரும் ஒன்று. அது எங்கே வருது அப்படின்னா கிருஷ்ண யஜுர்வேதம், யஜுர்வேதத்தில் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் தைத்திரிய ஆரண்யகத்தில் ஏழாவது காண்டத்தில் அஞ்சாவது பிரஷ்னத்தில் இந்த திருத்தலத்தோட இப்போ கதை சொன்னோம் இல்லையா, பசுமாட்டுக்கெல்லாம் தங்களுக்கு கொம்பு இல்லை, பாதுகாப்புக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சிவபெருமானை குடிச்சு யாகம் பண்ணி தவம் பண்ணி கொம்பு அடைஞ்சது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இதைத்தான் சொல்கிறது அந்த யஜுர்வேதத்தில். காவோ ஏதத் சத்திரமாசத அப்படின்னு ஆரம்பித்து இந்த ஸ்ருங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுக்கள்லாம் இந்த ஸ்ருங்கத்தை கொம்பை அடைஞ்சுது அப்படிங்கிறது இந்த தைத்திரிய அரண்யகத்தில் வருது. அப்படின்னா எவ்வளவு சிறப்பாக இருக்கணும் அந்த திருவாமாத்தூருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இப்படி பல விதத்திலையும் சிறப்புடையது இந்த திருவாமாத்தூர் அப்படின்னு மூவரும் பாடிய திருத்தலம். ஞானசம்பந்த பெருமான், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூணு பேரும் பாடி மங்களாசாசனம் பண்ணின திருத்தலம் திருவாமாத்தூர். இதுக்கு மேலே அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின திருத்தலம். வேற என்ன வேணும்?
முன்னாலேயே பார்த்தோம், இரட்டை புலவர்கள் திருவாமாத்தூர் கலம்பகம் பாடியிருக்கா அப்படின்னு. அதே மாதிரி அங்கே வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அப்படின்னு ஒரு மகான் இருந்தார். இவர் திருநெல்வேலி ஜில்லாவை சேர்ந்தவர். பல திருத்தலங்களில் யாத்திரை பண்ணிட்டு வரத்தே வள்ளலார் மாதிரி இருப்பார். பல க்ஷேத்திரங்களை தரிசனம் பண்ணிட்டு வரத்தே இந்த திருவாமாத்தூருக்கு வந்தவருக்கு அந்த அதோட பெருமையை தெரிஞ்சுட்டு கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் அங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார், க்ஷேத்திர சந்நியாசம் அப்படின்னு வாங்கிட்டு அங்கே இருந்தார். க்ஷேத்திர சந்நியாசம்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ரொம்ப ஒரு உயர்ந்த திருத்தலம் இருந்ததுன்னா அந்த திருத்தலத்திலேயே கடைசி மூச்சு போகிற வரைக்கும் அங்கேயே இருக்கிறது, அங்கேயே உயிரை விடுறது அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு அந்த ஊர் எல்லையை தாண்டாத இருக்கிறதுக்கு பேர் தான் க்ஷேத்திர சந்நியாசம்னு. இன்றைக்கும் பார்த்தேன்னா வடதேசத்தில் நார்த் இந்தியாலாம் பல சாதுக்கள்லாம் கேத் சந்நியாஸ் கேத் சந்நியாஸ் அப்படின்னு அந்த எல்லையை தாண்ட மாட்டா. பிரயாகையில் இருக்கட்டும், காசியாக இருக்கட்டும், இன்னும் பல இடங்களில் பார்த்தா அந்த எல்லையை தாண்டியே வெளியில் வரமாட்டா, என்ன ஆனாலும் சரி அப்படி இருக்கிறது. அப்படி அந்த க்ஷேத்திர சந்நியாசம் வாங்கிட்டு இந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அங்கே இருந்தது. இந்த திருவாமாத்தூர்லன்னா எவ்வளவு அதுக்கு பெருமைன்னு தெரியறது. இதுக்கு மேலே அந்த கோவிலோட பெருமையெல்லாம் கல்வெட்டெல்லாம் இருக்குது. ராஜராஜ சோழனோட கல்வெட்டு ஒன்றும் ரொம்ப அதிக ரொம்ப அசாத்தியமான ஒரு கல்வெட்டு. இந்த வரலாற்றில் வரலாறை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ராஜராஜன் என்ன பண்ணார், இவர் தான் திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு திருமுறையெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் உலகத்துக்கு கொடுத்தார் இல்லையா. இவரோட முயற்சியினால் இந்த திருமுறையெல்லாம் பாடுறதுக்கு அப்படின்னு எல்லா கோவில்லையும் அதுக்கு உண்டான ஆளெல்லாம் வித்வான்களெல்லாம் அனுப்பிச்சு அவளை பாடுறதுக்கு வேளா வேலைக்கு இந்த பூஜா காலங்களில் திருமுறை விண்ணப்பம் பண்ணுறது அப்படின்னு வச்சு அதில் அவர்களுக்கு மானியங்கள்லாம் கொடுத்து வச்சுருந்தா நமக்கு கல்வெட்டுலேருந்தெல்லாம் சொல்கிறது. ராஜமானியெல்லாம் எல்லாத்துக்கும் இருந்திருக்கு. கோவிலில் ஒவ்வொரு வேலை செய்கிறவாளுக்கும் ஒவ்வொரு தொண்டு செய்கிறவாளுக்கும் அத்தனை பேருக்கும் எப்படியெல்லாம் நிலங்கள் எல்லாம் தங்கறதுக்கு விடுதியிலேருந்து கொடுத்து என்னெல்லாம் பண்ணியிருக்கா அரசர்கள்லாம் அப்படின்னு நமக்கு கல்வெட்டெல்லாம் சொல்கிறது. அது மாதிரி தான் ராஜராஜன் என்ன பண்ணார், இந்த திருவாமாத்தூரில் திருப்பதிகம் பாடுறதுக்கு ஒரு பதினாறு பேரை ஓதுவார நியமிச்சாராம். பதினாறு பேரை நியமித்தார். இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. இதில் என்ன அப்படின்னா இந்த பதினாறு பேரும் கண் தெரியாதவா, கண் பார்வையற்றவர்கள். இப்போ நாம் என்ன ஏதோ ஹேண்டிகேப்டு கோட்டா ஹேண்டிகேப்டு கோட்டா அப்படின்லாம் ஏதோ பெருசாலாம் நாமெல்லாம் சொல்லிக்கிறோம் இல்லையா. அப்படியே நமக்கு என்னமோ ரொம்ப எல்லார் மேலேயும் அன்போடு ஏதோ நாம் சமுதாயத்துக்கு ஏதோ செய்கிறதெல்லாம் சொல்கிறோமே, ஒன்றும் இல்லை. நம்ம மன்னர்கள்லாம் பண்ணினத்தை விட யாராலையும் பண்ணிட முடியாது. அவர்கள் எப்படி எல்லாம் சிந்திச்சிருக்கா அப்படிங்கிறது தான் அவர்களோட பெருமை.
இப்படி பதினாறு பேரும் கோவிலில் தேவாரம் பாடுறவா, திருமுறை ஓதுறவா பதினாறு பேருக்கும் கண்ணு தெரியாத இருந்தது. அதனால் அவளுக்குன்னு ஒரு சலுகை கொடுத்து அவளுக்கு இந்த தேவாரம், அவளுக்கு இனிமேல் கண்ணு தெரியலன்னா வாழ்க்கையே ஒன்றும் இல்லாத போயிடுத்து, அஸ்தமிச்சு போயிடுத்துன்னு இல்லாத அவளுக்கு இந்த திருமுறையெல்லாம் கற்றுக் கொடுத்து இந்த திருவாமாத்தூரில் கொண்டு வச்சு அவள் தங்கறதுக்கு விடுதி குவார்ட்டர்ஸ் எல்லாம் கொடுத்து எத்தனையும் பண்ணார். சரி, இவாளுக்கு தான் கண்ணு தெரியாது, வேளா வேளைக்கு கோவிலில் போய் எப்படி பூஜா காலத்தில் இவா தேவாரம் பாட முடியும்? அதனால என்ன பண்ணார் ராஜராஜன், ரெண்டு பேர் நன்னா கண்ணு தெரியக்கூடிய அசிஸ்டண்ட் ரெண்டு பேரையும் கூட அனுப்பிச்சாராம். பதினாறு ரெண்டும் பதினெட்டு பேர் இவாளை கையை பிடிச்சி வேளா வேலைக்கு அழிச்சுன்னு போய் பதினாறு பேரையும் கோவிலில் அந்த பூஜா காலங்களில் திருமுறை விண்ணப்பெல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி அவள் இடத்துக்கு வருது. இதுக்கு இவாளுக்கு உதவிக்காக ரெண்டு பேர், மீதி பதினாறு பேர் இந்த தேவாரம் பாடுறவா. இவ அத்தனை பேருக்கும் தங்கறதுக்கு விடுதியை கொடுத்து, அதாவது குவார்ட்டர்ஸை கொடுத்து, மானியங்களை கொடுத்து இத்தனையும் பண்ணான்னு இந்த திருவாமாத்தூர் கல்வெட்டு சொல்கிறது, ராஜராஜ காலத்து கல்வெட்டு சொல்கிறது. அப்படின்னா மன்னர்கள்லாம் நம் முன்னோர்கள்லாம் ஒரு சமுதாய சிந்தனை எப்படி இல்லாமல் இருந்திருக்கு, அந்த சமுதாய சிந்தனையோடைய பக்திங்கிறது எப்படி இருந்திருக்குன்னு தெரியுது. இது பக்திக்கு பக்தியாகவும் இருக்குது, சமுதாய பணிக்கு சமுதாய பணியாகவும் இருக்குது. எப்படி ஆன்மீகத்துக்கு மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே ராஜராஜன் என்ன பண்ணிருக்கார், மகேசன் சேவையே மக்கள் சேவையாக பண்ணியிருக்கார். அப்படி ஒரு பரம்பரையாக்கும் நம்மளோட கலாச்சாரம், இந்த தமிழ்நாடு வரலாறு. இப்படியெல்லாம் மன்னர்கள்லாம் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கிறது தெரியறது. இதுதான் இந்த திருவாமாத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அந்த ஊருக்கு ஏத்தாப்புல ஏதோ அங்கே இருக்கிற இறைவன் சிவபெருமான் ஏதோ ஆவினங்களுக்கு மட்டும் அம்மாவா இல்லை, அத்தனை ஜீவர்களுக்கும் தாயா இருந்து அருளின் இருக்கார். அப்படிங்கிறதுனால்தான் இப்படியெல்லாம் அதோட சிறப்பு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமை என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.